Hi viewers, welcome to my channel. இந்த உக்ரைனிய பெண் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பிரபலமானாங்க. ஒக்ஸானா கோபேலெட்ஸ்கியா ஐந்து குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. இயற்கையாகவே கருவுற்றதால இப்படி நடப்பது அபூர்வமே. இது எண்பத்தஞ்சு மில்லியன்ல ஒருத்தருக்கு தான் நடக்கும். ஐந்து பேரை தவிர அவருக்கு ஒரு மூத்த மகளும் இருக்காங்க. மொத்தம் ஆறு குழந்தைகள். தந்தை கைவிட்டதால தனியாக குழந்தைகளை வளர்த்துட்டு வராங்க. இருந்த போதிலும் குடும்பம் உக்ரைனிய நகரமான ஒடேசாவுல கடலோரத்துல ஒரு பெரிய குடியிருப்புல மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. ஆனா பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எல்லாம் மாறிச்சு. அதன் பிறகு இந்த குடும்பத்தின் வாழ்க்கை எப்படி மாறியது மற்றும் அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு வீடியோவை பார்த்து தெரிஞ்சுப்போம். ஒக்ஸானா கோபெலெட்ஸ்கியா உக்ரைன்ல இருந்த ஒரு சாதாரண பெண். அவர் திருமணம் செய்து ஒரு மகள் கிடைச்சது. ஆனா இவங்களுக்கு மகன் என்ற அவ்வளோ விருப்பம். எந்த நாளும் கனவு காண்பாங்களாம். ஒரு நாள் கர்ப்ப பரிசோதனை பாசிட்டிவ்னு காட்டியது. இவங்களுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. எதுக்கும் கன்ஃபார்ம் பண்ணிக்க டாக்டரை சந்திச்சு ஸ்கேன் பண்ணும் போது அக்ஸானா ஒரே நேரத்துல ஐந்து பேருக்காக காத்திருக்காங்கன்னு தெரிய வந்தது. டாக்டர்ஸ் அவளுக்கு பல குழந்தைகளை பெறுவது நல்லதில்லைன்னு கலைக்க சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த பெண்ணால அப்படி ஒரு கடினமான முடிவை எடுக்க முடியல. அதனால ரெண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இவங்களுக்கு கடவுளோட கருணையால ஐந்து பிள்ளைகள் பிறந்துச்சு. அக்ஸானா தனது மூத்த மூன்று வயது மகள் உட்பட ஆறு குழந்தைகளுக்கு தாயானார். ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒரே நேரத்துல எல்லா இந்த பிஞ்சுகளையும் வளர்ப்பது என்பது லேசான காரியம் அல்ல. சோ கடினமான நேரம் இவங்களுக்கு நிறையவே இருந்துச்சு. அதிர்ஷ்டவசமா ஒடேசா நகர அதிகாரிகள் உதவினாங்க. அவங்க ஒக்ஸானாவுக்கு நிதி உதவி அளித்து ஒரு பெரிய குடியிருப்பை வழங்கினாங்க. ஆனா இவ்ளோ குழந்தைகளை வளர்ப்பது இந்த பிஞ்சுகளோட தந்தைக்கு பெரும் சுமையாக இருந்தது. சர்ஜி முதல்ல தன்னால முடியுமான அளவு உதவினாரு. ஆனா எல்லா சிரமங்களையும் சமாளிக்க அவர் தயாரா இல்லை என்பதை உணர்ந்தாரு. எனவே அவர் குடும்பத்தை விட்டு வெளியேறிட்டார். அவர் குழந்தைகளுக்கு எந்த வகையிலும் உதவல்ல மற்றும் பொருள் உதவிகள் கூட கொடுக்கல. ஒக்ஸானாவுக்கு அவர் மீது வழக்கு தொடர வேண்டியிருந்துச்சு. இந்த செயல்முறை நீண்டது மற்றும் வேதனையானது. சோ அப்படியே கைவிட்டுட்டாங்க. இந்த ஜோடி விவாகரத்து பெற்றது மற்றும் செர்ஜி இறுதியில பெற்றோர் உரிமைகளை இழந்துட்டார். அதனால அந்த பெண் ஆறு குழந்தைகளோட கைவிடப்பட்டுட்டாங்க. சில நேரத்துல அவரது தாயார் அவருக்கு உதவினாங்க. ஆனா பொதுவா அவருக்கு எல்லாவற்றையும் தனியாக சமாளிக்க வேண்டி இருந்துச்சு. ஒக்ஸானாவுக்கு வழக்கமாக வேலை கிடைக்காம நாள் முழுவதும் வீட்டிலேயே செலவழிந்தது. அதனால அவர் இன்ஸ்டாகிராம்ல ஒரு வலைப்பதிவை தொடங்கி ஒரு பிளாகராக மாற முடிவு செய்தாங்க. இவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வேகமாக வளர்ந்துச்சு. சோ இதனாலேயே இவங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட உதவி கிடைச்சது. ஒக்ஸானா உயிர் வாழ இவங்க ஃபாலோவர்ஸும் ஒரு ரீசன் தான். இன்னும் ஒக்ஸானா விளம்பரம் மூலமும் ஓரளவு வருமானம் பெற்றாங்க. குடும்பம் ஒடேசாவில கடற்கரை பக்கத்துல ஐந்து அறைகள் கொண்ட ஒரு பெரிய குடியிருப்புல குடியேறிச்சு. இன்னும் எட்டு இருக்கைகள் கொண்ட காரையும் அவர்கள் அதிகாரிகளிடமிருந்து பரிசாக பெற்றாங்க. இதனாலேயே அவங்களோட வாழ்க்கை நன்றாக இருந்துச்சு. ஆனா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எல்லாம் தலைகீழாக மாறியது. உக்ரைன்ல ரஷ்ய படையெடுத்த பிறகு போரின் முதல் நாளில இருந்து ஒடேசா செல் மற்றும் வான்வழி தாக்குதல்களால பாதிக்கப்பட்டது. ஒடேசாவில ராக்கெட் தாக்குதல்களின் விளைவாக ஜூலை இருபத்தி ஆறுல ரஷ்ய கப்பல் ஏவுகணைகளால நகரம் குறிவைக்கப்பட்டது. முதல்ல மூன்று மாத பெண் குழந்தை உட்பட பதினோரு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். ஒக்ஸானா மற்றும் அவரது குழந்தைகள் நிலத்தடி வாகன நிறுத்துமிடத்துல வெடிகுண்டுகள்ல இருந்து மறைந்தாங்க. ஆனா குடியிருப்பு பகுதிகளில் குண்டுகள் வீச தொடங்கிய போது குழந்தைகளை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்ல தாய் முடிவு செய்தாங்க. இவங்க நண்பர்கள் அவர்களை கிசினோவிற்கு அழைத்தாங்க. அவள் தனியாக காரில் அங்கு சென்றாள். ஆனா யாரும் அவளுக்கு உதவல்ல. முன்னாள் கணவரும் உதவல்ல. மற்றும் அவரது தாயார் ஏற்கனவே வயதாகி விட்டார். உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு. இவங்க பெரிய குடும்பம் என்பதால யாருமே உதவ முன் வராததால பல மணி நேரம் உக்ரைன் பார்டர்ஸ் கிட்ட என்ன செய்வதுன்னு தெரியாம இருந்தாங்க. இவங்க மால்டோவாவுல இரண்டு வாரங்கள் தங்கி இருந்தாங்க. பின்னர் போர்ச்சுகல் சென்றாங்க. அதுல இருந்து இந்த குடும்பம் அங்க ஒரு சிறிய நகரத்துல வசித்து வராங்க. ஒக்சானா ஆறு வயது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பினாங்க. இன்னும் குடும்பத்திற்கு உதவி கிடைத்தது. இப்போ இவங்க லைஃப் சூப்பரா போய்கிட்டு இருக்கு. இருப்பினும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒக்சானா சொந்த இடமான ஒடேசாவுக்கு திரும்ப வேணும் என்று கனவு காண்கிறாங்க. இந்த பெண்ணின் மீது எத்தனை கடுமையான சோதனைகள் விழுந்தன என்பது ஆச்சரியமாக இருக்கு. ஆனா அவளால எல்லாவற்றையும் தனியாக சமாளிக்க முடிந்தது. அவளுடைய வீடு அப்படியே இருக்கும் என்று நம்புவோம். ஒரு நாள் குடும்பம் வீடு திரும்பும். பார்த்ததற்கு நன்றி. உங்க எண்ணங்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த முறை சந்திப்போம். Take care.